கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றும் உங்களோடு கூட யாத்ராகமம் 7வது அதிகாரம் 5வது வசனத்தில் நாமே தேவனின் காட்சி பொருள் என்கிற தலைப்பில் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் எகிப்தின் மேல் என் கையை நீட்டி இஸ்ரவேல் புத்திரரை அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட பண்ணும்போது நானே கர்த்தர் என்று எகிப்தியர் அறிவார்கள் என்றார். நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறிவார்கள். சர்வ வல்லமையுள்ள பிதாவின் மனதில் இருக்கும் ஆசையை பாருங்கள். இஸ்ரவேலரை நான் மீட்டு செல்வதைக் கண்டு என்னை அறியாத எகிப்தியரும் நானே சர்வத்தையும் படைத்த ஒரே கர்த்தர் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என விரும்பினார். இஸ்ரவேலரை விடுவிப்பது மட்டும் அவர் நோக்கமல்ல, எகிப்தியர் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதும் அவருடைய நோக்கமாயிருந்தது. நம்மை அவர் ஆசீர்வதிக்கும் போதெல்லாம் நம் மூலமாய் மற்றவரும் கர்த்தரே தேவன் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதே அவரின் ஆவலாய் இருக்கிறது. நீங்கள் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றே இயேசு சொன்னார். நீங்கள் சாட்சியாய் இருப்பீர்கள் என்பது அல்ல, நீங்கள் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்பதே அவர் வாக்கு. நீங்கள் சாட்சிகள் என்றால் நீங்கள் நல்லவர்கள் என்று அர்த்தம். நீங்கள் எனக்கு சாட்சிகள் என்றால் நான் நல்லவர் என்று அர்த்தம். நாம் நல்லவர்கள் என்பதற்கு அல்ல, நம் தேவன் நல்லவர் என்பதற்கே நாம் சாட்சிகள். இஸ்ரவேலே, உன்னில் நான் மகிமைப்படுவேன் என்றார். இதை ஆங்கிலத்தில் I will display my glory on you என்றிருக்கிறது. அதாவது ஒரு கடையில் நல்ல துணிமணிகள் இருக்கிறது என்பதை காட்ட வெளியே ஷோகேஸில் அதை டிஸ்பிளே பண்ணுவார்கள். அப்படியே தேவன் தான் நல்லவர் என்பதை காட்ட தன்னுடைய ஆசீர்வாதங்களை நம்மில் அவர் டிஸ்பிளே பண்ணுகிறவராயிருக்கிறார். டிஸ்பிளே நல்லா இருந்தால் தான் கடையில் உள்ள பொருள்களை வாங்கக்கூட மனசு வரும். அப்படிதான் நம் ஆசீர்வாதமாக இருந்தால்தான் வெளியே இருப்பவர் நம் தேவனை ஆராதிக்க உள்ளே வர ஆசைப்படுவார்கள். ஒரு டிஸ்பிளே உள்ளே வாருங்கள் என்று அழைப்பது போல நமது ஆசீர்வாத வாழ்வும் அநேகரை இயேசு வண்டைக்கு வாருங்கள் என்று அழைப்பதாகவே இருக்க வேண்டும். ஆமென். கர்த்தர் தாமே இந்த சத்தியவசனத்தை ஆசீர்வதிப்பாராக.